ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லோட ஏலம் பற்றிய தகவல்களையும் சிஎஸ்கே வந்து யார் யாரை தக்க வைப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளையும் வந்து நம்ம வீடியோவை போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அணி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி டீமை பற்றி அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தேர்வாக வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா நம்ம விராட் கோலி தான் இருக்க போகிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஃபாஃப் டூ ப்ளஸ்ஸையும் வந்து மெகா ஏலத்தில் விட்டுருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகமது சிராஜை வந்து வச்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அதே போல் நம்ம will Jacks foreign player லிஸ்ட்டில் அவர் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார் நான் நம்புகிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரஜத் பட்டிதார் அல்லது அனுஜ் ராவத் இருப்பார்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் ஆர்சிபி அணியில் யார் யாரை தக்க வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.